பல பேர் நல்லா இருப்பாங்க. ஆனா தம் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணா, இப்போ ஒரு தனுசு ராசி ஜென் இருக்காங்கன்னா ஒய்ஃப் பெருசா கேட்க மாட்டாங்க, பிள்ளைங்க பெருசா கேட்காது, குடும்பத்தை பெருசா ரெஸ்பெக்ட் இருக்காது.
கேட்காது. ஓகே
நான் பார்த்த வரைக்கும் தனுசு ராசி என்பர்கள் பொதுவா வந்து ஏழரை நாட்டு சனியில 7.5 வருஷம் சனி பகவான் கஷ்டத்தை கொடுப்பார்.
ஓகே ஓகே.
அஷ்டம சனியில அந்த 7.5 வருஷம் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை 2.5 வருஷத்துல கொடுப்பார்.
2.5 வருஷத்துல கொடுப்பார்.
நம்ம நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்கும் போது நம்ம 2 மடங்கு உழைக்கணும்.
ஆமா,
நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலை நல்லா இல்லை அப்படின்னும் போது 10 மடங்கு உழைக்கணும்.
உழைக்கணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி மேம் இருக்கு இந்த சனி பெயர்ச்சி?
கண்டிப்பா. பொதுவா இந்த தனுசு ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே குருவனோட ஆதிக்கம் பெற்ற ராசி.
ஓகே.
குருவனோட ஆதிக்கம் பெற்ற ராசி. பொதுவாவே தனுசு ராசி குருவனோட ஆதிக்கம் அப்படின்றதுனால ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசான்னா a teacher, very good teacher.
teacher
Dhanusu ராசி படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, டீச்சர், லெக்சரர், ப்ரொஃபஸர் அப்படி போவாங்க. இல்லை நான் வந்து ஒரு பேங்கிங் எக்ஸாம் எழுதினேன், படிச்சுட்டா செலக்ட் ஆயிட்டேன் அப்படின்னா, அந்த பேங்கிங் ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட 4 பேர் வந்து கீழே வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா இவங்க கிட்ட வந்து கேட்பாங்க.
வந்து கேட்பாங்க. ஓ,
இல்லை பேங்க் மேனேஜரே ஏதாவது சந்தேகம்னா கூட வந்து கேட்பாங்க, இவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை அப்படின்றது இயற்கையாவே இருக்கும்.
படிப்பாளியா இருப்பாங்களோ மேம்?
படிப்பாளின்றதை விட புத்திசாலித்தனம். குரு இல்லம்மா, குரு வந்து தேவ குரு பிரகஸ்பதி, அவருக்கு வந்து அந்த அனலைசிங் கெப்பாசிட்டி அப்படின்னு இருக்கும்.
குரு
பொதுவா புதனுக்கும் புத்திசாலித்தனம் அதிகம் உண்டு, குருக்கும் புத்திசாலித்தனம் அதிகம் உண்டு.
அதிகம் உண்டு.
புதனுக்கு புத்திசாலித்தனம் வேகம் இருக்கும், குருவுக்கு புத்திசாலித்தனம் விவேகம் இருக்கும்.
ஓகே. விவேகம் இருக்கும். ஓகே.
அப்ப கொஞ்சம் பெரியவங்க, ரொம்ப மெச்சூர்டு பர்சன், நல்ல புத்திசாலி அப்படின் போது அனுபவம் அறிவும் இருக்கும் இல்லைங்களா?
மெச்சூர்டு பர்சன்
அதுதான் குரு பகவான்.
அந்த மாதிரி. ஓகே
அதுதான் குரு பகவான். அப்ப பொதுவாவே இந்த தனுசை வந்து என்ன சொல்லுவாங்க, ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னும் இல்லாம ஒரு படிக்காத ஒரு கிராமத்திலேயே இருக்காங்க அப்படின்னா கூட 4 குடும்பத்துல 4 பிரச்சனை அவங்க கிட்ட போய் கேட்பாங்க. அக்கா எங்க குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனைக்கா இருக்கு, என்னக்கா பண்ணணும் அப்படின்னா அவங்க கரெக்டா கைட் பண்ணுவாங்க.
ஓகே.
அவங்களால கைட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த புத்திசாலித்தனம் அப்படின்றது இருக்கும்.
இருக்கு.
மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது இருக்கும். ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல இருக்காங்க அப்படின்னா கூட ஒரு டீம் மேனேஜர் இருக்காங்க, இல்ல அவங்க வந்து டீம் மேனேஜர் கீழே வேலை செய்யறாங்கன்னா கூட டீம் மேனேஜருக்கு ஏதாவது பிரச்சனை இது இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றத அட்வைஸ் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
பெரும்பாலும் இந்த தனுசு ஊருக்கே அட்வைஸ் பண்ணுவோம், ஊருக்கே அட்வைஸ் பண்ணுவோம். ஆனா தான் குடும்பத்துல அவங்க அட்வைஸை கேட்டு பல பேர் நல்லா இருப்பாங்க. ஆனா தம் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணா, இப்போ ஒரு தனுசு ராசி ஜென் இருக்காங்கன்னா ஒய்ஃப் பெருசா கேட்க மாட்டாங்க, பிள்ளைங்க பெருசா கேட்காது, குடும்பத்தை பெருசா ரெஸ்பெக்ட் இருக்காது.
கேட்காது. ஓகே
நான் பார்த்த வரைக்கும் தனுசு ராசி என்பர்களுக்கு அப்படின்னா அது ஏன் அப்படின்னு தெரியல.
ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் தனுசு அப்படின்னாலே சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஓகே.
சிவனை கும்பிடும் போது அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கும்.
சூப்பர் டூப்பராக இருக்கும்.
ஆனா நான் பார்க்குற வரைக்கும் நிறைய பேர் சிவனை கும்பிட மாட்டாங்க.
எஸ்,
நிறைய பேர் வந்து மத்த கடவுள் பெருமாள் முருகர் அப்படி கும்பிடுவாங்க. கும்பிட தப்பு இல்லை. ஆனா சிவனை கும்பிடும் போது சிவதனுசுனே சொல்றாங்க இல்லைங்களா, அதனால அவங்களுக்கு சிவ வழிபாடு ரொம்ப உன்னதமான பலனை கொடுக்கும். ஆனா கும்பிட மாட்டேங்கிறாங்க.
பலன் கொடுக்கும். கும்பிட மாட்டேன்றாங்க, அவர்களோட விதி.
அது ஏன்னு தெரியல. அது அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் பொதுவாவேமா நிறைய பேருக்கு சிவனை கும்பிட பிடிக்கிறது இல்லை இல்லையா?
ஓகே
நிறைய பேர் வந்து பாருங்க சிவனை கும்பிடுறதுக்கு யோசிப்பாங்க, அவர் ரொம்ப சோதிப்பாரு அப்படின்னு எப்படி நிறைய யோசிப்பாங்க.
அப்படின்னு
ஆனா சிவ வழிபாடு உன்னதமான வழிபாடு, நிறைய பேருக்கு தெரியறது இல்லை.
உன்னது
சரி, அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து மீனம் வந்து 4ஆம் பாவம். அப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியா வராரு.
அர்த்தாஷ்டம சனியா வராரு அப்படின்னு போதுமா, பொதுவா வந்து 7.5 நாட்டு சனியில 7.5 வருஷம் சனி பகவான் கஷ்டத்தை கொடுப்பார்.
ஓகே.
அஷ்டம சனியில அந்த 7.5 வருஷம் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை 2.5 வருஷத்துல கொடுப்பார்.
2.5 வருஷத்துல கொடுப்பாரு.
அர்த்தாஷ்ட சனியில அந்த அஷ்டம சனியினோட பாதி கஷ்டத்தை இந்த அர்த்தாஷ்டம சனியில கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம்.
கொடுப்பாரு. ஓகே.
சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ். இப்போ ஒன்றும் இல்லம்மா, இதை நம்ம சிம்பிளா சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீ வந்து ஓடுற ரன்னிங் ரேஸ்ல உழுவ, எழுந்து திருப்பி ஓடுவ, திருப்பி உழுவ, திருப்பி எழுந்து ஓடுவ, ஐயோ உழுந்துட்டேன்னு உட்காந்துட்டேன்னா நீ உட்காந்துருவ.
எழுந்து திருப்பி ஓடுவ, உக்காந்துருவ,
அப்ப தனுசு ராசி அன்பர்களும் இந்த காலகட்டம் ஓடணும். அவங்களோட இதை நினைச்சு டெஸ்டினி நோக்கி ஓடிட்டே இருக்கணும்.
ஓடிட்டு ஓடு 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 ஓடு.
உழுந்தாலும் திருப்பி ஓடு, உழுந்து ஓடு ஓடு ஓடு, உட்கார்ந்தா மட்டும் கூடாது. அவ்வளவுதான் ஒரே அட்வைஸ் சொல்லலாம்.
ஓகே
சரி, அப்படிப்பட்ட அர்த்தாஷ்டம சனி வந்து பாருங்க என்னென்ன பாவத்தை பாக்குறாரு அப்படின் போது 1ஆம் பாவம், 6ஆம் பாவம், 10ஆம் பாவம் பாக்குறாரு.
ஓகே
அப்ப 1ஆம் பாவம் அப்படின்றது சுயஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மந்த நிலை அப்படின்றது வரும்.
Okay.
Sluggishness, both mentally and physically.
Physically
எனக்கு நான் நிறைய பேருக்கு ஊருக்கே அட்வைஸ் பண்ணுவேன். இப்பத்திய காலகட்டம் என்னவோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பத்தியம்மா, எல்லாம் பேசும் பள்ளி கழனிப்பானையில விழும் அப்படிம்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி இப்பத்திய காலகட்டம் எனக்காக வந்து தெளிவா முடிவு எடுக்க முடியாது.
தெளிவா முடிவெடுக்க முடியல.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் இல்லம்மா. யானைக்கும் அடி சறுக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
எவ்வளோ பெரிய புத்திசாலிங்களா இருந்தாலும் அவங்களுக்கு சில நேரத்துல சிலரோட அறிவுரைகள் அப்படின்றது தேவைப்படும்.
தேவைப்படும்.
அந்த மாதிரி மற்றவங்களோட அறிவுரை தேவைப்படக்கூடிய காலகட்டம் இந்த 2 வருஷ காலகட்டம் அப்படின்னா, இவங்களா சுயமா ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்களோட வெல் விஷர்ஸ் கிட்ட, பார்ட்னர்ஸ் கிட்ட, மென்டார்ஸ் கிட்ட ஆமா கேட்டுக்கலாம், நான் இப்படி பண்ணலான் இருக்கேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது எப்படி வரும், ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், தப்பே இல்லை.
ஒரு அட்வைஸ் மாதிரி கேட்டுக்கலாம், கேட்டுக்கலாம், தப்பு இல்லை.
அது நல்லது. அதுக்கப்புறம் அதே மாதிரி உடல் அளவுல மந்த நிலை அப்படின்னும் போது நம்ம உட்கார்ந்துடக்கூடாது. உடல் அளவுல சனி ஒரு ஜென்மத்தை பாக்குறாரு, அதனால நம்மளுக்கு இந்த மாதிரி வருது, நம்ம வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்து அதிகமாகணும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன இருக்கணும்.
அதுக்கப்புறம் 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால தனுசு ராசி என்பவர்கள் பெருசா கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
கடன் வாங்கினாலும் என்னால வந்து அளவா வாங்கிக்கணும். இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பத்தியம்மா, விரலுக்கேத்த வீக்கம் தான் வீங்கணும்.
வீக்காக இருந்தால் வேணும்.
என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் வாங்கணும். பெரிய லெவல்ல கடன் வாங்கி நம்ம கஷ்டப்படக்கூடாது. இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி இவங்க பெருசா யாரையும் பகச்சிக்க மாட்டாங்க. பெருசா வந்து சண்டை, எதிரிகள் அப்படிலாம் கிடையாது. இருந்தாலும் மறைமுக எதிரிகள் யாராவது இருந்தா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இந்த அர்த்தாஷ்டம சனியா இருந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பாக்குறாருமா.
ஓகே.
தொழில் நல்லா வந்து முயல் வேகத்துல ஓடிச்சுங்க. இப்ப என்ன ஆகும்னா கொஞ்சம் ஆம வேகத்துல போகும்.
கொஞ்சம் டல்லா போகும்,
ஆமா, டல்லா போகும். அதுக்காக நம்ம வந்து தொழில் செய்யாம இருக்க முடியாது, ஐயோ ஆமா விட்டுறவும் முடியாது.
விட்டுற முடியாது.
அந்த அந்த முயல் வேகத்துல ஓடணும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்கும் போது நம்ம 2 மடங்கு உழைக்கணும்.
ஆமா,
நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலை நல்லா இல்லை அப்படின்னும் போது 10 மடங்கு உழைக்கணும்.
உழைக்கணும், உழைச்சுதான் தீரணும்,
ஆக மொத்தம் நம்ம உழைக்கணும், உழைச்சுதான் தீரணும் எல்லாருக்கும் இல்லைங்களா? அப்ப எனக்கு நல்லா இல்லை, எனக்கு 100 ரூபாய் வந்து வருமானம் வேணும். இப்பத்திய காலகட்டத்துல நான் 100 ரூபாய்க்கு உழைச்சினா எனக்கு 50 ரூபாய் தான் வருது. நான் 200 ரூபாய்க்கு உழைக்கணும், ஆட்டோமேட்டிக்கா 100 ரூபாய் வந்துடும்.
உழைக்கணும். அப்பதான் 100 ரூபாய் வரும்.
பெருசா கவலைப்பட வேண்டியதே இல்லை. இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா குரு பகவான் நல்லா இருக்காருமா. குரு வந்து கலஸ்திர குரு அப்படின்னு வர்றாரு. 7ஆம் பாவத்துல குரு, ஒரு வருஷம் குரு காப்பாத்திக்காரு. பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைம்மா.
கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே மேம், இப்போ இவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா மேம் தனுசு ராசிக்காரங்களுக்கு?
பொதுவாம்மா, பொதுவா இருக்கதான் செய்யுது. நான் தான் முதல்ல பேசும்போதே ஆரம்பிச்சேன், சிவபிரான வழிபாடு பண்றது இவங்களுக்கு உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு.
வழிபடுறது
இவங்க வந்து பாருங்கம்மா, சனிக்கிழமை தோறும் சிவன் கோயில போயிட்டு சுத்திட்டு வர்றது நல்லது.
நல்லது.
அப்படி இல்லை சோமவாரம் திங்கக்கிழமை தோறும் போய் சுத்திட்டு வர்றது நல்லது.
நல்லது.
இல்லைன்னா மாசத்துல ஒரு சனிக்கிழமை சாதம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எள் சாதம் நம்ம கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆனா இப்ப கோயிலெல்லாம் போயிட்டு எள் சாதம் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், புளியோதரை பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
புளி சாதம் செஞ்சுட்டு அதுல கொஞ்சம் கருப்பு எள்ளு வறுத்து கொட்டி, பொதுவாவே புளி சாதம் செய்யும் போது எள்ளு போடுவாங்க தானேம்மா, இன்னும் கொஞ்சம் தூக்கலா போட்டு 4 பேருக்கு நீ இதுவா கொடுத்துட்டு வரலாம் தானமா.
பொதுவா பொருசு எள்ளு போடுவாங்க. தானமா.
உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குன்னா பெரிய தட்டுல வச்சு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இல்லைன்னா தொன்னையில வச்சு கொடுத்துட்டு வரலாம்.
கொடுக்கலாம்.
ஒரு 1 கிலோ அரை கிலோ அரிசி போட்டா கூட போதும். இது நிறைய நற்பலன்களை கொடுக்கும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு.
கொடுக்கும். Okay ma'am.